இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷாப்பில் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நான் ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது போடுவேன், நம்ம கடைக்கு வரதுக்கு உண்டான அட்ரஸ் போடுவேன், வீடியோ போடுவேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். மெயினில் தான் இருக்குது. அதாவது டவுன் ஹாலுக்கு ஆப்போசிட் ஒரு கட்டு போகும். அதாவது இந்த மணிக்குண்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வாட்ச் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு கட்டு வரும். அந்த கட்டுக்குள்ள நேராக வந்து அஞ்சாவது லெஃப்ட் திரும்பி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கடை தெரியும். ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு ஈஸியாக வந்துடலாம். இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் கொடுக்க போகிறோம். அது வந்து ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எட்நூறுவா, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு உள்ள சாரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுக்க போகிறோம். இது சண்டே ஸ்பெஷல் மட்டும்தான். இது ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மைல்டில் ஒரு மிஸ்டேக் கண்டிப்பாக இருக்கும். இது பாருங்க, நான் காமிச்சிடுறேன். ஒன்று சிலதில் இருக்கும், சிலதில் இருக்காது. இதை மெயினாக நீங்கள் புரிஞ்சுக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எடுத்துட்டேன். இந்த லைட்டாக அங்கே மிஸ்டேக் ஒன்று இருக்குது, சின்ன டாட் இருக்குது. மற்றபடி ஹோல்ஸோ இல்லை சாரி கிளியரோ எதுவுமே இருக்காது. சின்ன லைட்டாக உங்கள் மிஸ்டேக்குன்னா உங்களுக்கு மிஸ்பிரிண்ட் இருக்கும், அது மட்டும் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மிஸ்பிரிண்ட் கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் போட்டிருக்கனால உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ஷிப்பிங் மட்டும் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிடறேன். அது போக வந்து பென்னி சில்க்கும் அதே மாதிரி இருக்குது, பிரைடல் பென்னியும் அதுவும் நேற்று போடுறதுல கொஞ்சம் பாதி இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிடுறேன். ரெண்டுமே போட்டுறேன். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இன்றைக்கி வந்து சண்டே எல்லாம் சீக்கிரமாக புக் ஆயிரும்.
யாருக்கெல்லாம் சீக்கிரம் அவசரப்படுத்த தேவைப்படுதோ கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஒவ்வொரு சாரியை போய் பார்த்துடலாம். இந்த இது பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு சாரீ சொன்னோம் பார்த்தீங்களாமா. இதுதான் வந்து சாஃப்ட் சில்க். இது நல்ல சின்ன பார்டர் போட்டு இது pure handloom double warp saree. இது குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இது ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சேம் ரேட் தான் போட்டு தரேன். இந்த பீஸோட இந்த சாரியோட இது முடிஞ்சு போச்சு, அவைலபிள் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஒரு இருபது பீஸ் இருக்குது, எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. அதனால தான் இது வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போயிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் விற்றது. அதுக்கப்புறம் வந்து அதில் கொஞ்சம் மிஸ்டேக் இருந்தனால அது ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ஆக்கிட்டேன். இப்போ இதோட லாஸ்ட் இதோட முடிஞ்சு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் க்ளோஸ் ஆயிடுச்சு. அதனால தான் வெறும் நானூற்றி ரூபா போட்டிருக்கேன். இல்லை இந்த ரேஞ்சுக்கு போட முடியாது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான கலரு. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருக்காதுமா, ஏதோ ஒன்று ரெண்டுல லைட்டாக மைல்டு மிஸ்டேக் இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே ரேட்டு தான், சேம் ரேட்டு தான். வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு தான் அந்த ரேஞ்ச் வரும். இல்லை இது ஒன்று பாருங்கள், இது வந்து அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பார்டர் அட்டாச்சோட வந்துடும். உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே பியூர் சில்க் ஸ்டைலில் உள்ளதுமே ஹேண்ட்லூம் சில்க் மாதிரி இருக்கும் அந்த பேட்டர்னு. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாமே புட்டாஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் டிசைன்ஸ் தான் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் பேட்டர்னு. பாருங்கள், வித் டசல்ஸோடு இருக்கும். எல்லாம் வித் ப்ளவுஸு, ப்ளவுஸ் எல்லாமே எதுவுமே வராது. அடுத்த கலர் பார்க்குறேன் பாருங்கள். இது வந்து லைட்டு ஜோதிகா பிங்க்கு. பாருங்கள், இது பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பரான பார்டரு. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ரேட்டு தான், வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே பிரைடல் டிசைனில் ஒரு சாஃப்ட் சில்க்கு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. சின்ன சின்ன மிஸ்டேக் தான், ஆனால் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம், பெருசாக தெரியாது. ஆனாலும் இந்த ரேட்டுக்கு தரேன், வெறும் நானூற்றஞ்சு ரூபா போட்டு தரேன். கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணுற புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலரு பாருங்கள். இது எல்லாமே பார்டர் டைப்பில் இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பார்டர் டைப் ஃபுல்லாமே ஆரஞ்சில் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் டிசைன்ஸ் வந்துடும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டாக தான் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. முந்தானி பார்டரு அப்புறம் புட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் சில்க் மாதிரியே இருக்கும் சேம் பேட்டர்னில். இது பாருங்கள், இது ஒரு கலர், சட்னி கலரு. இல்லை பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலரு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்துருமா. மற்ற ஷாப் மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே கம்மி அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் ஃப்ரண்ட்டில் எவ்வளோ பார்க்குறீங்களோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு டோட்டலாக ஃபுல்லாமே வந்துடும். இது ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு கலரும் காமிக்கிறோம் பாருங்கள். இது பாருங்கள், அழகான ஒரு க்ரீன் கலரு. பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாமே க்ரீன் பேட்டர்னில் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் புட்டா மாதிரி வந்து டார்க் நேவி ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்துடும். இது நல்ல கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ஃப்ளாட் ரேட்டு தான், வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் வரும். ஷிப்பிங் மட்டும் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இந்தாங்க, இது ஒரு பேட்டர்னு பாருங்க, நல்லா டார்க் பேரட் க்ரீனில் ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வித் டசல்ஸோடு இருக்குது எல்லாத்துலேயுமே. இப்போ அடுத்த கலர் பார்க்குற பாருங்க, மெரூன் கலரு. இது பாருங்க, மெரூன் கலரு சூப்பராக இருக்கும் புட்டா மலிச்சுக்கான வரும். இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரு. மெரூன் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் முந்தாணி கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்போஸ் டைப்பில் உள்ளது. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் ஆஷ் கலர் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பேட்டர்னு. இது பாருங்க, இது ஆஷ் கலருக்கு ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லாமல் இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மைல்டு மிஸ்டேக் தான் இருக்கும் தவிர உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்குலாம் வந்து பெருசாக மிஸ்டேக் இருக்காது, சும்மா லைட்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு பாருங்கள், இது ஒரு பார்டர் வச்ச மாதிரி கொஞ்சம் ஃபேன்சி லாவெண்டர் கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் புட்டா ஸ்டைலில் இருக்குது. இது அதே ரேட்டு தான், சேம் ரேட்டு தான் எல்லாமே. வெறும் ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். வேணுங்களும் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு என் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிள் இருந்தால் அவைலபிள்னு சொல்லிடுவேன், அப்படி இல்லைனா வேண்டாம். இந்த இது பாருங்கள், அதுலேயே மயில் கழுத்து கலரு, சாரி மயில் டிசைன் போட்ட மாதிரி ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது சூப்பராக இருக்கும், டபுள் கலர் காம்பினேஷன் இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இது சாஃப்ட் சில்க்குமா, பியூர் சாஃப்ட் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அந்த பேட்டர்ன் உள்ளது. இது பாருங்கள், இது பெப்சி ப்ளூ. இது இது பாருங்கள் பிங்க் கலரு.
வேறு எதுவும் சாரீ பார்க்குறீங்களாக்கா இதுக்கு பதிலாக?
இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாமே மரம் போட்டு இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் எல்லாமே.
காசு கொடுக்க மாட்டாங்கக்கா, நிற்கிறதே சொல்லியிருக்காங்க, கிளம்பி.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
வேறு சாரீ பார்க்குறதா சொல்லுங்கள், அதே மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்தா இது பாருங்கள், இது அதுலேயே ப்ளவுஸ். இது இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும் கலரு. அதுலேயே பாருங்கள் மெரூன் கலரு எப்படி இருக்கு பாருங்கள். லைட் ஒரு தேன் கலருக்கு ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் புட்டா சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா நீட்டான டிசைன். எல்லாமே வந்து ஃப்ளாட் ரேட்டு தான், ஒரு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இல்லை எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணிங்கன்னா சாரி அவைலபிள் கண்டிப்பாக கிடைக்காது. அது ஓப்பனாக சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. இது ஒரு கலர் பாருங்கள். இல்லை இது சின்ன பார்டரில் மீனா புட்டா. இது இந்த மிஸ்டேக் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சிடுறேன், பார்த்துக்கோங்க. சில இது வந்து மிஸ்டேக் இருக்கும், அது மட்டும் லைட்டான மிஸ்டேக் தான் இருக்கும், பெருசாக இருக்காது. அது க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அந்த மாதிரி தான் மிஸ்டேக் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஜெசிமா பாருங்கம்மா, கூப்பிட்டாங்க. இந்த இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு.
இந்த ஒரு வாட்டி சொல்லுங்க நீ வாங்கிக்கோ.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
காசு ரிட்டர்ன் பண்ண மாட்டேங்க்கா.
மயில் கழுத்து கலரு, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் உள்ளது.
அதுக்கு வேணால் பொருள் வேறு எடுத்துக்கோங்க.
சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
நீங்கள் நிற்கிறது வேஸ்ட்டு தான்.
இது பண்ணாலும் காசு ரிட்டர்ன் வராது.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு ஆஷ் கலரு. ஆஷ் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். காமி க்ளோஸ்அப்பில் இங்கே பாருங்கள், கொண்டு க்ளோஸ்அப் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களாம்மா.
கவரிங் செட்டெல்லாம் இது சாரி கடை, இது கவரிங் கடை கிடையாது. அந்த மாதிரி அதான்க்கா சொல்கிறேன், சாரி கடையில் சாரி தான் இருக்கும், கவரிங் கடை இல்லை.
இந்த மாதிரி லைட் இந்த தெரியுது உங்களுக்கு. இந்த மாதிரி லைட் இது வந்து கொஞ்சம் மிஸ்டேக் தெரியுது.
அதெல்லாம் இல்லைங்கக்கா, அதெல்லாம் இங்கே இல்லவே இல்லை.
இந்த மாதிரியே மைல்டாக மிஸ்டேக் எங்கேயோ ஒரு இடத்துல லைட்டாக இருக்கும். அது மற்றபடி எந்த இதுவுமே வராது உங்களுக்கு.
இல்லையே, எங்க இல்லை, இருந்தது எங்கே இல்லை.
ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நாங்கள் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, நான் பார்த்ததே இல்லை.
எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் தவிர நீங்கள் வந்து இந்த டான் பண்ணுறது கிழிஞ்சிருச்சு அந்த இதில் எதுவுமே மிஸ்டேக் இருக்காது.
அதெல்லாம் இங்கே இல்லைங்க்கா.
லைட்டாக அங்கங்கே லைட்டாக அந்த மிஸ்பிரிண்ட் மட்டும் தான் இருக்கும், வேறு எதுவும் கிடையாது.
இருந்திருக்கலாம். நான் ரெண்டு வருஷமா நான் பார்த்ததே இல்லை.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கொடுக்க மாட்டாங்கம்மா, கேஷ் ரீஃபண்ட் எங்கேயும் பண்ண மாட்டாங்க. அதை நீங்கள் அங்கே வாங்கின இடத்துல நீங்கள் சொல்லிட்டான கலர் லைட் ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு வயலட் கலர் காம்பினேஷனு.
இல்லைன்னா நான் பார்த்து பண்ண மாட்டுறாங்க. இவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்துட்டு.
எந்த சாரி மாற்றணுமா சொல்லுங்கள்.
இந்த இந்த கலர் பாருங்க, அழகான ஒரு பெப்சி ப்ளூக்கு ஒரு அழகான ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் சான்ஸே இல்லாமல், அதனால் கொஞ்சம் சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்தளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பீஸ் அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா தெரியும் எனக்கு சண்டேங்கிறது வந்து ஸ்பெஷல், அது எல்லாத்துக்கும் டைம் கிடைக்கும். அதனால் சீக்கிரமாக புக் பண்ணிடுவாங்க. பாருங்க, உட்காருங்கம்மா, ஹெல்ப் போட்டு விடுமா. இல்லை இது ஒரு கலர் பாருங்கள்,
இந்தாங்க.
ஹெல்ப் போட்டுக்கணும். இது பாருங்கள், மைல்டு இதில் சூப்பரான ஒரு மீனா புட்டால ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸான ஒரு டிசைன்ஸ் இது. பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
Low battery, please connect charger.
இந்த இது ஒரு கலர் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரு. பர்பிள் கலருக்கு ஒரு அழகான பார்டர், பிக் பார்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே மீனா புட்டா போட்டு ஒரு அழகான ஒரு எலிஃபென்ட் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பியூர் சாஃப்ட் சில்க் இருக்குது பார்த்தீங்களா, சேம் பேட்டர்ன் உள்ளது. செம அழகான ஒரு டிசைன்ஸ், ரொம்ப நீட்டாகவும் இருக்குமா. இதில் எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள், பேரட் க்ரீனு.
ஆ இது என்ன இங்கிட்ட மட்டும் அந்த சைடு தள்ளிடு, அந்த சைடு தள்ளிடு,
பேரட் கிரீன் வித் ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. பேரட்டுக்கு எப்படி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் இதுதான் வரும், உங்களுக்கு வந்து பிங்க் தான் வரும்.
அந்த சைடு தள்ளிட்டேன்னா கஸ்டமர் உட்கார.
இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சேம் ரேட்டு தான் எல்லாமே. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இங்கே எல் போட்டு அந்த சேரீ மட்டும் ஒதுக்கிடுமா. இந்த கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. ஒரு மயில் கழுத்து கலருக்கு. இது ஒரு அழகான ஒரு டிசைன். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன்ஸ் கொடுத்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷனு. எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாமா. எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே சேம் ரேட்டு தான். ஒரு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது அவைலபிள். இங்கே பாருங்கள் அடுத்த கலரு. இது பாருங்க, அழகான ஒரு மேங்கோ டிசைன் போட்டு சில்வர் புட்டால போட்டிருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீச் கலரு. பீச் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
எல்லாரும் ஒன்று தானாம்மா?
வே வே ரெண்டு தோவான கஸ்டமர்.
இப்படி உட்காருங்கக்கா.
நான் வந்துடுறேன் ஒரு நிமிஷம். இந்த இது ஒரு கலர் பாருங்கம்மா, இதுவும் புட்டாஸ் தான். இது தௌசண்ட் புட்டாஸ் சாரி. இது இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஏன்னா ரம்ஜான் இந்த ஆடி டைம்னால கொஞ்சம் வந்து ஷாப்பில் பிஸியாக இருக்குன்னா என்னால் அடிக்கடி வீடியோ போட முடியல. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள், அதே பெப்சி ப்ளூ கலரு. மா
இல்லை, விசாரிச்சுட்டு ஒரே மாதிரி சாரீஸ்
எப்படி இருக்கு பாருங்க, இது பெப்சி ப்ளூ கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க.
ஒரே கலர்லையா?
ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது.
ஒரே கலர் ஒரே ரேட். நீங்கள் எந்தெந்த மாடல் காமிங்க, ரேட் வேணால் பார்த்துக்கலாம்.
யூனிஃபார்ம் சரி, அண்ணன் தான் வரணும். நீங்கள் அந்த தம்பி
இத்தனை கலர் இருக்குதுமா. இது எல்லா கலரும் போட்டு நீ வந்து மைசூர் சில்க் மட்டும் இருக்குது, அதுவும் ஆஃபரில் இருக்குது. பிரைடல் சில்க்கு அது உங்களுக்கு ஒரு பத்து பீஸ் இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு தரேன். இப்போ ரெண்டு நிமிஷம் நான் காமிச்சிடுறேன். அம்மா அந்த கோல்டன் கலர் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கலரில் உள்ளது. இந்த மைசூர் சில்க் சொன்ன பார்த்தீங்களா, அந்த சாரி உள்ளது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலரு. ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இது இது சேம் ரேட் தான் போட்டு தரேன். இது வந்து ரெண்டு ஒரு பத்து பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது, அதனால அந்த ரேட்டு போட்டு தரேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சில் உள்ளது. இங்கே பாருங்க, ஒரு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன், பார்த்துக்கோங்க. இந்த எல்லாமே ஃபுல் டிசைன்ஸ் வரும், கிராண்டாக இருக்கும் சாரி. இதில் எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்கம்மா. ஆனால் டக்குன்னு கிடைக்காது. இந்த ரேட்டுக்கு வந்து திருப்பி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா thousand five hundred thousand six hundred அந்த ரேஞ்சில் உள்ளது. இதில் கொஞ்சம் இது வேண்டாம், இந்த சரி வேண்டாம், சின்ன மிஸ்டேக் இருக்குது. இந்த இது பாருங்கள், அந்த இது கேட்டிருந்தாங்க, லைட் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சாண்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு பிங்க் கலர் காம்பினேஷனில் கேட்டிருந்தாங்க, அந்த அதுவும் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு சாரி இருக்குது, அதை நான் காமிச்சிடுறேன், பார்த்துக்காங்க. இது பாருங்கள், அதுலேயே பிரைடல் இது ஃபுல் ஒர்க்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாரீஸ் ஃபுல்லாமே இப்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியில் ஒரு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், அதிலே வந்து சூப்பரான ஒரு மேங்கோ புட்டா போட்டுருக்கு பாருங்கள். இது ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷனு. இதா எப்படி பாருங்கள், ஃபுல் டிசைன்ஸ் வரும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இதில் இது காட்டுறேன், இதில் பார்த்துட்டு பிடிச்சது எடுத்து வைங்க.
இந்த இது ஒரு பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது ஒரு அழகான ஒரு தேன் கலரு, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
எனக்கு பிடிச்சதை எடுத்து தனியாக
ஃபுல்லாமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் சாரிமா.
அதில் பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் முதல் கொண்டு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இந்த பாருங்க,
இதெல்லாம் நானூற்றம்பது ரூபா சாரியா?
ம் ஆமாம்.
இது பாருங்கள், அதெல்லாம் பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா செம கிராண்டாக இருக்கும். இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரி டைப்பில் தான் வரும். ஃபுல்லாமே நல்லா கிராண்ட் டிசைன்ஸ் தான். அந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறதுக்கு புக் பண்ணிக்காங்க. இந்த இது ஒரு கலர் பாருங்கள், பிங்க் கலரு, பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலரு.
இது ப்ளவுஸ் எடுத்து
இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு.
ஆ எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் போட்ட மாதிரி வந்துடும். இது சேம் ரேட்டு தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த ரேட்டுக்குள்ள சான்ஸே இல்லை. இதில் அதுலேயே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிராண்ட் டிசைன்ஸில் உள்ளது பாருங்கள்.
இது இது தானே எடுத்திருக்கோம்.
இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்துடும்.
ஆமாம், இது எடுத்துருக்கோங்க.
முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் டிசைன் வந்துடும்.
டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இப்போ அடுத்தது பாருங்கள், பிங்க் கலரு. இது ஃபுல் கிராண்ட் உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பிங்க் கலரில் வரும், செக்கு டிசைனில் போட்டு.
இது என்ன கலரு?
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட் கலர் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கோல்டு, கோல்டு வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் உள்ளது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே பிரைடலுக்குள்ள சாரி இது எல்லாமே. இல்லை டூ தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளதுமா. இப்போ வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால மட்டும்தான் நான் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த ரேட்டு திருப்பி வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் யா எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ அது டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் பிடிக்கணும்னாலும் கண்டிப்பாக சான்ஸ் ஐட்டம் அந்த ஐட்டம்லாம் கண்டிப்பாக திருப்பி வராது. அதனால் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.